தம்பி தம்பி.
ஆ துப்பிடு, பபிள் கம் துப்பிடு. ம், வெரி குட். தம்பி பட்டாம்பூச்சி பாட்டுக்காடி ஆடி.
நீ அத்தை பத்தி பாத்தி
நான் பாடுறேன், நீ அடிக்கிறியா? ஆ அப்போ
நீ அத்தை பத்தி பாத்தி நானா நீ அத்தை பத்தி பாத்தி நானா மோனது
பட்டாம்பூச்செடி. ம் சரி, பாட்டை வைக்கணும், நீ அடிக்கணுமா?
மூச்சிடி பட்டாம்
அப்பாடி அங்கே போய் என் செல் எடுத்துட்டு ஓடுங்க. மன்னார் நான் மன்னார் பாட்டு பாட்டா? பாட்டு பாட்டா?
அத்தை பத்தி பாத்தி.
பட்டாம்பூச்சி பாட்டு தான் வேணுமா? நான் வைக்கிறேன், நீ அடிக்கிறியா? சரி, அண்ணன் போய் எடுத்துக்கிட்டோம், அது வரைக்கும் அடி. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி. ம் ஆ ஆ
அத்தை பத்தி பாரு.
வைக்கிறேன் வைக்கிறேன் போ. என்னது என்னது என்ன பாட்டு என்ன பாட்டு? ஆ
அத்தை பத்தி பாரு.
அந்த பாட்டா? சரி சரி சரி. ஆ ஆ போ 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 போ.
அம்மா அம்மா அது
ஆ ஆ
அம்மா அம்மா அது இதுமா இங்க பாரா.
நவருப்பா நவருப்பா, அது வச்சுட்டு. ம் வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அது வேணாம். தூக்கி போட வச்சிருக்கேன், நான் தூக்கி போட வச்சிருக்கேன். ம் போ.
அம்மா மாடு அம்மா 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 அது ஏனம்மா?
ம்
உனக்கு ஒன்று கட்சி இல்ல, இது என்ன உனக்கு? இன்னும் கீழே பண்ணு.
வச்சிட்டியா? வச்சிட்டியா இல்லையா? பாட்டு பாடு, பாட்டு பாடு. மித்ரன் பாட்டு பாடுப்பா.
என்ன சொல்லி பண்ணுங்க கொஞ்ச நேரம். பட்டாம்பூச்சி பார்த்து வைக்கிறேன்.
சரி, இன்னொரு பாட்டு, ரத்த கொதிப்பு பாட்டு கிட்ட. அது எப்படி அந்த பாட்டை சொல்லு. என்னது மாமனாருக்கு?
ரத்த கொதிப்பு.
மாமனாருக்கு ரத்த கொதிப்பா?
ஆமா, நான் ரத்த கொதிப்பு.
மித்து, இதுக்கு பேர் என்னன்னு சொல்லு. அம்மா கையில வச்சிருக்கேன்னு இதுக்கு பேர் என்ன? ஆ, பெப்பா காமா. ஏ, இது சாப்பிட்டு தூக்கி போடுறதுக்கு வச்சிருக்கேன். ஐயா.